அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலஸ்தீன் மக்கள் மீதான அடக்குமுறை, அவர்கள் மீதான இன அழிப்பு ஆரம்பிக்கப்பட்டு இன்று கிட்டத்தட்ட 226வது நாள் வந்துட்டு கடந்து கொண்டே தாங்க பார்க்கலாம். இந்த அடிப்படையில் அங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட 35,000க்கு மேற்பட்ட மக்கள், அப்பாவி பொதுமக்கள் ஜியோனிச அந்த இஸ்ரேலிய காட்டு மிராண்டிகளால் கொல்லப்பட்டிருப்பதையும் அதே மாதிரி சகிதாக்கப்பட்டு நாங்கள் பார்க்கலாம். எனவே இதண்ட தொடர்ச்சியாக இது சம்பந்தப்பட்ட விடயங்கள் வந்து நாங்கள் பல வீடியோக்குள்ளே பல பேர் பேசி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே இதண்ட ஒரு விடயமாக திருப்புமுனையாக பார்த்தோம்னா பல நாடுகளையும், குறிப்பாக அமெரிக்கா, அதே மாதிரி ஐரோப்பிய கண்ட்ரிகள் பலவற்றிலையும் பல்கலைக்கழக மாணவர்களால், யூனிவர்சிட்டி மாணவர்களால் பார்த்தோம்னு சொன்னால் பல இடங்களையும் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வரதை நாங்கள் பார்க்கலாம். எவ்வாறு இருந்தாலும் இவ்வாறான எழுச்சி ஆர்ப்பாட்டங்கள், மக்கள் போராட்டங்கள் நடைபெற்று வந்த போதிலும் கூட இஸ்ரேல் இதுவரையும் எந்த ஒரு முடிவையும், அதாவது இந்த மக்கள் மீதான தாக்குதல், குறிப்பாக ரஃபா பகுதியில் அவர்கள் தாக்குதல் ஆரம்பித்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக பச்சிளம் குழந்தைகள், பொதுமக்கள் மீது அவர்களை தாக்குதல் வந்துட்டு உக்கிரமடைஞ்சுனா பார்க்கலாம். அவர்கள் இப்படிப்பட்ட தாக்குதல்கள் இப்படிப்பட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லா நாடுகளில் நடத்தப்பட்டாலும் அவர்கள் அடங்குவதாக தெரியவில்லை. இவர்கள் மீது பல தடைகளை குறிப்பாக துருக்கி, அதே மாதிரி கொலம்பியா போன நாடுகள் விதித்திருந்தாலும் கூட அமெரிக்கா இதுவரையும் அவர்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டை வந்து கொடுத்து போய் பார்க்கலாம். எனவே நாங்கள் அண்மை காலமாக பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இந்த பலஸ்தீன் பிரச்சனை, இந்த காசா பிரச்சனையை வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மறந்த ஒரு நிலைப்பாட்டில் எங்களை பெரும்பாலான மக்களை பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் எங்களோட இப்போ குறிப்பாக பள்ளிகளில் குனூத்தோத தொடக்கம் பல விஷயங்கள் நிறுத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். இரண்டு சொன்னால் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த பிரச்சனையை வந்துட்டு மறந்த மாதிரி இருக்கிறோம். ஆனாலும் நாங்கள் இவ்வாறு செய்யப்பட இப்போ யூரோப்பிய கண்ட்ரிகளை பொறுத்த மட்டும் அதே மாதிரி யூஎஸ்ஏல பார்த்தோம்னு சொன்னால் பொதுவாக மக்கள் போராட்டம், யூனிவர்சிட்டி மாணவர்களை போராட்டம் பெரிதும் வலுவடைந்து வரத்தை பார்க்கலாம். எனவே நாங்களும் தொடர்ந்தும் இந்த மக்களை பற்றி, பலஸ்தீன மக்களை பற்றி, காசா மக்களை பற்றி தொடர்ந்து நாங்கள் வந்துட்டு பேச வேண்டிய தேவை இருக்குது. அவர்களுக்காக தொடர்ந்து நாங்கள் பிரார்த்தனை செய்யணும் கேட்டு இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம்.